என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் பாண்டியனை பார்த்தா நம்ம நினைக்க தோணுது. ஒரு மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி விஷயங்கள் பண்ணுறாரு. இவரே தான் வந்து இந்த பிஸ்னஸுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து உனக்கு கையெழுத்து போட்டு தரேன்னு கிளம்பி வந்தார். இப்போ திருப்பி காரில் வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா அப்படிங்கிறார். ஏன்னா வந்து கடன் வாங்கி நம்ம குடும்பமே நடுத்தரில் நிற்க வேண்டியது இருக்கும், அதனால் அதெல்லாம் வேணாம் அப்படின்னா நானே பார்த்துக்கிறேங்கிறாரு கதிர். அப்போ நான் சொல்கிறத கேட்க மாட்டியா, கடையில் வந்து வேலை பாருங்கிறாங்க. மளிகை கடை வச்சுக்கோன்னா அதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த பிஸ்னஸை பற்றி எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் நான் அதை பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியும், எனக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியுங்கிறாரு கதிர். தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் வாங்கன்னா, ஓ நீ கார் ஓட்டுறதுனால பேசாமல் வான்னு சொல்கிறியா என்ன, நான் பேசாமல் வரேன் பேசாமல் வரேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, இறங்கிடுறாரு. இறங்கி அவர் பேசாமல் நடந்து போக ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இந்த பக்கம் வந்து இப்போ கதிருக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. ராஜிக்கிட்ட அப்போவே சொன்னேன் தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா அப்படின்னு மனசை நினச்சிக்கிறாரு. இதுக்கு நடுவில் தான் என்ன நடக்குதுன்னா, சுகன்யா வந்து டீ தூள் தீந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு மாதிரி கடுப்பாக பதில் சொல்கிறாங்க கோமதி. இதில் வேற வந்து கோமதி வந்து தன்னுடைய தம்பி பழனிவேல் அவர்கள் தக்காளி சாப்பிட்றத பார்த்து தக்காளி சாப்பிட்டா கிட்னியில் கல் வருண்டா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பாசமாக மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து என்னதான் வந்து இப்படி வீட்டில் இருந்தால் அக்கா முந்தானையை பிடிச்சிட்டு இருக்கிறது, அந்த பக்கம் கடைக்கு போனால் மச்சான் வேஷ்டியை பிடிச்சிட்டு இருக்கிறதுன்னு இப்படியே சுற்றிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிற மாதிரி சுகன்யா கேட்க, இவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்த அப்படியே கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. உடனே கோமதி வந்து ஏன் தம்பி அப்படிதான் இருப்பான், உனக்கு இஷ்டம் இருந்தால் எது இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு, பாவம்னு ஒன்று விட்டு வச்சிருக்கோம் அந்த வீட்டில் அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. அப்படியே கடுப்பாக இருக்குது சுகன்யாவுக்கு, நல்லா இந்த பல்ல வந்து பிடுங்கி விட்ட பாம்பு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அந்த கதாபாத்திரம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ கோமதிக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு, அங்கே பாதியிலே வந்து விட்டு போயிட்டாங்க பாண்டியனை கதிர் அப்படின்ட்டு. உடனே வந்து கதிர்கிட்ட கோவமாக இருந்தாங்க அவங்க. ஆனால் கதிர் வந்து உட்காந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா வெயிலா, ஏன் உன் முகமெல்லாம் வெறுத்துருக்கு அப்படின்லாம் பேசிட்டு, ஏன்டா அவங்க அப்பா விட்டு வந்த அப்படின்னா இதான் நடந்துச்சுங்கிறத சொல்கிறாரு. அப்படின்னா உங்கள் அப்பா விட்டு வந்துருவியா, உன்னுடைய வயசு ஒரு அனுபவம், அதை விட ஜாஸ்தி ஒரு அனுபவம் அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்க. அவர் பிஸ்னஸ் வேறு என் பிஸ்னஸ் வேறுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க. சரவணனும் அப்பாட்ட கொஞ்சம் நல்லா நடந்துக்கடானா உன்ன மாதிரி பூம்பு மாடு மாதிரி என்னால் தலையாட்ட முடியாதுனா அப்படின்னு கதிர் கோவமாக சொல்லிட்டு ராஜிக்கிட்டே போய் தயவு செஞ்சு நீ எனக்காக எதுவும் பண்ண வேணாம் இனிமேங்கிறத சொல்லிடுறாரு. ராஜி உடனே என்ன பண்ணுறாங்க, இப்போ சும்மா இருக்காமல் ராஜி வந்து நகையை கொண்டு போய் வச்சாருன்னு ஒரு பிரச்சனை இழுத்து வர போகிறாங்க. அது ஒரு 7:30 வரப்போகுதுங்கிறது வேற விஷயம். ஸோ அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.